ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் வாங்கலின்னு சொல்கிறேன் பாருங்க.
இங்க வாங்க.
காயத்ரி ஏ தங்கப்பட்டு இந்தா
வந்தாச்சா? என்னதுமா?
Leg piece.
பாருப்பா, மாவு தக்காளி எல்லாம் எங்கீங்க?
இது மாவு தக்காளியா?
ஆமா.
ஏன்டி சொல்ல மாட்டியா நீ?
என்ன, நான் தான் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போறேன்னு சொல்லி போட்டு விட்டேன்ல.
வாட்ஸ்அப்பில் வேணக்கூடாது, நீ ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டியா?
ஃபோன் பண்றதுக்கான டைம்ல மெசேஜ் வந்துட்டு இருந்துச்சு. எல்லாம் பீஸுக்கு அது நைட்டு ஓபன் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்து நீங்க பார்க்க மாட்டீங்களா? எப்ப வெளியே போகும்போது ரெண்டு மூணு பொருள் சேர்த்து சொல்றதா இருந்தா அப்படிதான் வாட்ஸ்அப்ல தான் மெசேஜ் போடுவேன். உனக்கு வேணுமாமா? ஆ, உட்காருமா.
பைத்தியக்காரி போ. நீ எத்தனை நேரம் நடக்கிறது? ஒன்றுமே வாங்கிட்டு இல்லை போ.
என்னங்க இப்படி பண்றீங்க? வெளியே போனா அது பண்ணுவாங்கன்னு கூட தெரியாதா? பார்க்க தெரியாதா? இல்ல நைட்டு டிஃபன் என்ன பண்ணணும் உங்களுக்கு மூளை இருந்து கேட்க மாட்டீங்களா? கடைக்கு போயிருக்கிற அதை வாங்கிட்டு வரணும்னு தெரியாதா? சொல்லாததெல்லாம் வாங்கிட்டு வாங்க, சொன்னதோடனே வாங்கிட்டு வந்துடாதீங்க.
உனக்காக லெக் பீஸ் வாங்கிட்டு வந்தேன் பார்த்தியா, அதையும் வாங்கிட்டு வந்துடக்கூடாது.
நான் கேட்டேன் எனக்கு வேணும்ட்டு.
சரி கொண்டா, அப்போ வீசிடுறேன் கொண்டா.
அது ஆதிரம் திம்ப நானும் திம்பேன். போய் மகா ஒழுக்கமா வாங்கிட்டு வந்துருங்க. அவன் டென்ஷன் ஆயிடுவான்.
இப்போ தான் கத்துனேன், வேணா வேண்டாம் என்ன
தம்பி கேட்டுக்கிறோம். பாருங்க, கழட்டி கொடு அப்படிங்கிறான் பாருங்க. போய் மாவு தக்காளி கடலெண்ணெய் எல்லாம் இல்ல, தயவு செஞ்சு வாங்கிட்டு வந்துருங்க. நைட்டுக்கு அப்புறம் எனத்துல திங்கிறது? இது மட்டும் தின்ன போதுமா?
பைத்தியக்காரி ஃபோன் பண்ணி சொல்லாத உன் தப்பு. அப்படியே ஒட்டி உதச்சன வையே.
நான் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டேன் சரியா, அதை பார்க்காத உங்க தப்பு.
ஆ ஆ
வெளியே போறீங்க, இப்ப நைட் இவ்வளவு நேரம் ஆகி போச்சு, சரி என்ன செய்யற அதை வாங்கிட்டு வரணுமான்னு கேட்கறதுக்கு அது கூட தெரியாதா? மெசேஜ பார்க்கல, இல்ல டைம் ஆயிடுச்சு என்ன வாங்கிட்டு வரணும் கூட கேட்க தெரியாதா?
ம் நீ வாயை மூடிட்டுரு, எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. உனக்கு மாதிரி என்ன பைத்தியக்காரன் நினச்சிட்டியா?
கொழுப்பு எடுத்துறதா எடுத்து வீசிடுவேன். எங்க அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டு எதுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நான் ரோட்டில் வீசிட்டு வந்துட்டேன்.
கடுப்பாயிரும் மாமா நானே.
ஏய் நீ பேச வர வர ஓவராக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், மரியாதை கெட்டு போய்.
ஆ?
சரியா?
உன் மரியாதை கெட்டு போயிருமா?
நான் வாங்கிட்டு வந்துட்டுன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு மறுபடியும் பச்சாரியாட்டு கத்திட்டு இருக்கிற?
வாங்கிட்டே இருக்கிறீங்க, ரோட்ல வீசிட்டேங்கிறீங்க. சரி விளையாட்டு பண்ணாம கத்தாம போய் எடுத்துட்டு வாங்க.
ஆ அதை போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்ட்டு அப்புறம் கத்துனீனா?
சரி கத்தவும் இல்லை ஒண்ணும் இல்லையாப்பா சாமி.
நீ பேசுறது அப்படித்தான் இருக்குது, கத்துற மாதிரி தான் இருக்குது.
சரி மெதுவா சொல்றேன்.
ஆ ஆ ஆ வித்து வித்து போச்சுன்னா அப்படியே தான் கிடக்குது.
சரி விளையாடாதீங்க, நான் கத்தவும் இல்லை, போய் எடுத்துட்டு வாங்க.
ஆ பரவாயில்ல, XXL போயிடுது.
ஆமா
எக்ஸல் ஏன் இந்த டைம் போகவே மாட்டேங்குது? இந்த டைம் எக்ஸல்லாம் சூப்பர் சூப்பர் கலராக இருக்குது.
ஆமா, எல்லா கலருமே அல்டிமேட்டா இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வேறு லெவலுக்கு. இந்த கலர்லாம் வராத கலருங்க பாருங்கள், வேறு லெவலு.
ம்
இங்கே பாருங்க, இது மயில் பச்சை கலர் சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு.
ஆமா
இங்கே பாருங்கள், இந்த கலர் ஊதா கலரா? அது என்ன கலரு?
ஆமா, உதாதான். இதெல்லாம் நமக்கு வந்ததே இல்லை.
ஊதா கலர், கத்திரி ப்ளூ கலரு சூப்பராக இருக்குது.
ம்
இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப நாளாக கேட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் ரெட் இருக்குதா ரெட் இருக்குதான்ட்டு.
ம் ரெட் அண்ட் பிளாக் கேட்டே இருப்பாங்க.
ரெட் அண்ட் பிளாக் இது பாருங்கள், பின்னாடி வந்து ரெட்டு மாதிரி தான் இருக்குது, கலந்து வந்திருக்குது, ரெட்டை கலராட்டம் வந்திருக்குது.
ஆமா, அது கை.
ஓ நல்லா இருக்குது.
ம்
இது என்ன கலரு?
இது நேவியும் பிங்க்கும்.
நேவி.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, சூப்பராக இருக்குது, rose colour, rose and black.
rose colour. Rose இல்லை சாமி, அது அந்த என்ன பர்பிள்னு சொல்லுவாங்களா அந்த கலர்.
ஆ, பர்பிள் கலர் சூப்பராக இருக்குது.
ஆமா.
இது தனி டிசைனாக இருக்குது. இது அருமையாக இருக்குது காயத்ரி.
ஆமாங்க,
பூ பூவாக போட்டதுங்க பாரு, சூப்பராக இருக்குது.
செம்மையா இருக்குது இதெல்லாம்.
இந்த கலரும் அருமையாக இருக்குது.
இதான் டபுள் கலர் காம்பினேஷன்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க இந்த தடவை எல்லாமே.
ஆமாம், இது பாருங்க, இது ரெண்டு இருக்குது. இது மயில் பச்சை கலரு சூப்பராக இருக்குது.
ஆமாங்க.
இது பிளாக்கு. பிளாக் கேட்டே இருந்தாங்க, பிளாக் வந்தால் ஓ பின்னாடி ரெட்டாக இருக்குது, முன்னாடி பிளாக்கு.
ஆமா, நெக்ல பிளாக், பாட்டம் ரெட்.
ம், ஏ மேட்சிங் மேட்சிங்காக இருக்குது, அருமையாக இருக்குது. ஏன் வாங்க மாட்டேங்கிறாங்க?
தெரியலையே, இந்த கலர்லாம் சூப்பர் சூப்பரா இருக்கு, ஏன் வாங்கலன்னு தெரியல.
ம், இன்னும் 4 பீஸ் லெக் பீஸ் வாங்கிட்டு வந்து திருட்டே உட்காந்துக்குவ நீ.
ஃப்ரெண்ட்ஸ் வீடியோல பாத்துருந்தீங்கன்னா ஒரு பெருத்தவர்.
கத்துறது மட்டும் கத்துறா அப்படியே பஜாரியாட்டா.
சரி, நான் என்ன கத்துனேன்னா என்ன என்னன்னு கேளுங்க.
இவர் என்னது லெக் பீஸ் தூக்கிட்டு என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு?
கொஞ்சம் நினைச்சு வாயில வச்சிருக்கிறாரு பாருங்க.
ஆதிக்குட்டி, டே லெக் பீஸ் திங்கிறால காயிட்டியா? டே அது அச்சா அழகு குட்டி
கொஞ்சம் குத்தணும்.
தங்கப்பட்டுடு. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க, காய்கறிக்கே பத்தாது.
ம். அப்ப நீங்க வந்து அடுத்த தடவை ரெண்டு வாங்கிட்டு வருவாங்க. ஓகே,
என்னது கருப்பு கலராட்ட? ஏன் இப்போ நல்லா தெரியுது. ஆ, அடுத்த டைமு
லெக் பீஸ் வாங்குறதா இருந்தா ஆதிக்கு வந்து எனக்கு ஒண்ணு ரெண்டு வாங்கிட்டு வருவோம். நீங்க
அதில் 1.75 இது நீயே தின்றுவ, அவனுக்கு கொஞ்சோண்டு கொடுப்ப. ஆ
கோல் பிடிச்சவரை எதை சொன்னாலும் பாப்பா கோல் போட்டே இருந்தா என்னடா பண்றது?
சரி, ஓகே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து XXL. ஆ, XXLுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று நெக்கு பார்டர் அழகாக இருக்குது.
ம். ஆமா.
இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. மயில் பச்சை கலரில் நெக் காட்டுக்குது.
மெரூன் கலரு, அப்புறம் பின்னாடி நேவி கலரு.
ம், நேவி கலரா?
ஆமா, டார்க் நேவி, கரு நேவி, செம்மண் கலர்.
பரவாயில்ல, வித்தியாசமாக இருக்குது.
செம்மண்லேயே டார்க் வந்து நெக்கு, பாட்டம் வந்து கரு நேவி கலர்.
ஆ, அருமையாக இருக்குது.
டார்க் கலர்லாம் கேட்பாங்க, ஆனா கலர் சூப்பரா இருக்குது.
ஆ
இந்த தடவை இதெல்லாம் எடுக்கவே இல்லை பாருங்க.
ஆமாம், பொழுதுனிக்கு டார்க் கலரு டார்க் கலரும்பாங்க.
ஆமா.
இப்போ டார்க் கலரெல்லாம் வாங்க கேட்க மாட்டேங்கிறாங்களா?
ம்.
வாங்குவாங்க வாங்குவாங்க. இப்போ தானே ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
ம், இதுவும் அதே தான் நடக்குது. இந்த ரெண்டும் ஒரே மாதிரியா?
ஆமாங்க.
ஆமாம், இந்த ரெண்டும் ஒரே மாதிரி செட் செட்டாக வந்திருக்குது. இந்த ரெண்டு செட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு செட்டு சிவப்பு பிளாக்கு.
ம். ஆமா, அது ஃபுல்லாவே இருக்கு.
ம், இது ஃபுல்லாக டெட்டு ரெட்டு ரெட்டு மட்டுமே. இது நல்லா இருக்குது அருமையாக.
ம்.
இது இந்த இது கலர் கேட்டே இருந்தாங்க ஒருத்தங்க, எடுத்து எடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க, எடுத்து வச்சிரு.
இதே கலரா?
ஆமாம், இதே மாதிரி தானே கேட்டுருந்தாங்க. இதை தான் நான் ஐயோ மிஸ் ஆகி போச்சு வாங்கலைன்ட்டு இருந்தாங்க.
ஒருத்தவங்க சொன்னாங்க, அது அவங்களான்னு தெரியல.
சரி சரி சரி, பார்க்கலாம்.
ம்.
அப்படியே அப்புறம் கேட்கும்போது நம்மகிட்ட இல்லைனாலும் சங்கட்டம்.
ஆமா.
பொறுமையாக கேட்டு வாங்கிட்டு.
ம்.
ம், ஓகே.
ஆமா,
அடுத்த டைம் ஸ்டாக் வந்துச்சுன்னா ஆஃபர் மாதிரி போடலாம்.
கண்டிப்பாங்க.
3 நைட்டி எடுத்தால், 4 நைட்டி 3 நைட்டி எடுத்தால் அது கொஞ்சம் குறைச்சி அந்த மாதிரி பண்ணலாம்.
அதுக்கு ஏதாவது ஆஃபர் போடு. ஆ, சரிங்கக்கா.
ம், தங்கப்பட்டு சாப்பிட்டியா? கடவா போல் வந்துருச்சு அடி இவனுக்கு.
கடவா பல்லு இல்லை மாமா, முன்னாடி இருக்கிற நாலு பல்லு தான்.
ம் ம்,
அப்புறம் எகிரி ஸ்ட்ராங்கா இருக்குல்ல, அதுல மின்னுட்டு இருக்கோம் பாருங்க.
அடியம்மா அழகு சாப்பிட்றீங்களாம்மா?
காக்கு.
ம், சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குதா?
ஆமாங்கப்பான்னு சொல்லு.
நல்லா இருக்குது சாமி. இந்த கலரில் உங்கள்கிட்ட இல்லைல்ல நைட்டி
ஃபுல்லா மஞ்சள்ல தான் இருக்கு.
அப்படின்னு இது நீ எடுத்துக்குவ, நல்லா இருக்குது, நீ எடுத்து வச்சுக்கோ.
நான் எடுத்து போட்டுக்குவேன்.
எடுத்து போட்டுக்கோ. அதுலேயும் நீ எடுத்து போட்டீங்கன்னா கமெண்டில் வந்து நல்ல நல்ல நைட்டியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க.
ஆ, நீங்களே எடுத்து போட்டுக்கோங்க, எங்களுக்கெல்லாம் வந்து ஆகாவளி கலரை காட்டுங்க அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ என்னப்பா
அப்புறம்
டைலாக்கு.
நல்லா இருக்காம்மா? பாத்தியா நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் பாரு.
ஏய் செல்லக்குட்டி.
சூப்பராக இருக்குது பார்க்கறக்கே, ஜம்முன்னு இருக்குது பாரு.
ஆமா
சூப்பராக இருக்குது போட்டோம்னா. டிசைனும் நல்லா இருக்குது. நீ போட்டிருக்கிற இந்த நைட்டியை விட இது நல்லா இருக்குது.
ஆமா, கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு.
டிசைன் வேறு பொட்டி பொட்டியாக போட்டு.
ஆமா, இந்த மாதிரி டிசைன் இப்பதான் வந்திருக்கு.
இதுவும் அப்படி தான் இருக்குது, பொட்டி பொட்டியாக போட்டு.
ஆமா.
என்னம்மா சாப்பிட்றியா தங்கா? நீ எடுத்து இந்த நைட்டி போட்டின்னா எங்களுக்கெல்லாம் நல்ல நைட்டி கொடுக்க மாட்டேன், நீ நல்ல நல்ல நைட்டி.
நீங்களா போட்டுக்கிறீங்க அப்படின்னு. அப்புறம்
எத்தனை கமெண்டு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு நல்ல கலர் வந்தால் எடுத்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் என்னத்தை வாங்குறது அப்படிங்கிறாங்க.
ஆமா, மேல மேல வேண்டாம் சொல்லு.
ஏய் கலைக்காத, ஏய் கலைக்கூடாது, கம்னுறா
தங்க கலைக்கூடாது பட்டும்.
கம்னு இருக்க மாட்டேன் நீ. அடுத்த டைம் ரேக் வாங்கிடலாம்.
ஆ ஆமாப்பா.
அந்த டைம் ரேக் வாங்கி அடிக்கலாம். மீஷோவில் இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீஷோலேயும் அமேசான்லேயே இருக்குமே. மீஷோலேயும் இருக்குன்னு நினைக்கிறேன் ரேக்கு.
ஆமா, நாம அதை கிளிக் பண்ணி.
ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குமா ரேக்? எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வாங்குறதுன்னு சொல்லுங்கள். ரேக் வாங்கி அடுக்கிடலாம். அப்புறம் வந்துட்டு மெயினாக ஒரு கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பப்கை நைட்டி வச்சது, ஃப்ராக் மாடலு, இந்த ரெண்டை தவிர்த்து வேறு என்ன உங்களுக்கெல்லாம் நைட்டி பிடிக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அந்த டைமு அந்த மாடல்ஸ் எல்லாம் எடுக்கிறோம்.
ஆமா, இதே மாதிரி இல்லாம வேற உங்களுக்கு மாடல் ஏதாவது இருந்தாலும் தெரிஞ்சாலும் சொல்லுங்க.
எல்லாம் ஆ
வாங்குற மாதிரி இருந்தா சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா வாங்கி சேர்க்கிறோம்.
வேறு என்னென்ன மாடல் நைட்டியெல்லாம் உங்களுக்கு வேணும் தேவைப்படுதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ம்.
ஆனால் கமெண்ட் பண்ணுறதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சில கமெண்ட்ஸ் தான் வரும், அவங்க மட்டும் வாங்குவாங்க.
ஆ.
நம்ம 50 100ன்னு வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம்னா வாங்கலைன்னா வம்பா போயிடும். அது பேர் பயமாக போயிடும்.
இல்ல, நம்ம வந்து போட்டு வாங்கிட்டு வந்து வச்சோம் அப்படின்னா வாங்குறாங்க.
ம்
நம்ம அந்த ஒரு மாதிரி போட்டு காமிச்சோம்னா பிடிச்சதுன்னா வாங்குவாங்கல்ல.
ம் ம்
ஒரே மாதிரி போட்டுக்கிறதுக்கு நம்ம வேற மாதிரி போட்டோம்னா அவங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்குவாங்க.
நம்ம இப்போ என்ன சொல்கிறாங்க, தைரியமாக ஒரு 50,000 1 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கணும்.
ஆமா,
வெங்காயம்.
என்ன வெங்காயமா?
வெங்காயம் சாப்பிட்றாங்கம்மா.
வெங்காயம் சாப்பிட்றியாம்மா? என்னடி எதை போட்டாலும் இந்த நினச்சி வச்சுக்கிறா. இப்போ மறுபடியும் உச்சா போயிருப்பா நடக்குது. ஐயோ குச்சிட்ட.
குட்டிக்க குட்டிக்க குட்டிக்கு.
ம் இது என்ன தோசையா பணியாரமா?
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு பணியார் நீ சுட்டின்னு தான் நல்லா இருக்குது. பணியாரம் சுட்டுறியா?
ஆ சரி, சுட்டு தரேன். முறுக்கு முறுக்குன்னு இருக்குது. ஆ உப்பி உப்பி வரும்.
ஆமாம், முறுக்கு முறுக்குன்னு இருக்குது பணியாரம். பணியாரம் அப்புறம் என்னது குழம்பு.
ஆ?
உங்களுக்கு என்ன சட்னி வேணும் அதையும் நீங்களே சொல்லிடுங்க.
தக்காளி போய் வாங்குறேன், 30 கிலோ கொட்டி வச்சுருப்பாங்க, அதில் முக்கால்வாசி அழுகி போய் கிடக்குது.
ம்.
நான் அப்புறம் எல்லாமே பழுத்த பழமே இல்லை, எல்லாம் கல் மாதிரி பச்சையாகவே இருக்குது.
ம். ம். தங்க விட்டுருச்சாங்க.
அரை கிலோ பொறுக்கிறதுக்குள்ளே லேட் ஆகுது. அதை நான் யதார்த்தமாக கேட்குறேன், என்னங்க தக்காளியே நல்லா இல்லை அப்படின்னு.
ஆ. ம்.
உங்கள் அத்தனை தக்காளி இருக்குது அப்படின்னாங்க.
ம். ம்.
என்ன அரை கிலோ பொறுக்கிறதுக்குள்ளே இவ்வளோ நேரம் ஆகுது, தக்காளியே நல்லா இல்லை, செலக்ட் பண்ணி பொறுக்குங்க, அத்தனை பழம் இருக்குது, உங்களுக்கு கண்ணு தெரியலையா அப்படிங்கிற.
ம். ம்.
அல்ல அழுகி போனதை கூட எடுத்து அக்கட்டால வைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், ஒரு சில கடையில் அப்படித்தாங்க, அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க.
ம்
நம்ம தான் தொலைவு எடுக்கணும்.
அப்ப ஆயிடுவீங்க.
அப்படித்தாம்மா.
ம்.
ஆமாம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி பணியாரம். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ம். கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஒரு சின்ன விலாகு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye Friends,
bye.
பத்தி ஆத்தா.
குட் நைட் சொல்லு. குட் நைட் இப்படி சொல்லு.
குட் நைட் சொல்லுங்க தங்க. Good night.
Good night. ஏ.